ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் தாங்க இருக்கேன். அக்கா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் என்னென்ன வேலை செஞ்சுங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணி ஆறரை இருக்கும். இப்போ வந்துட்டு தண்ணி வந்துட்டுருக்கு. ஆறு மணிலேருந்து அக்கா வந்து தண்ணி பிடிச்சிட்டு அக்கா வந்து கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிச்சி சாதமும் வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பும் சே பருப்பு கடைஞ்சி காயெல்லாமும் போட்டு வச்சிட்டாங்க. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கேன். தண்ணி எல்லாமும் பிடிச்சி வச்சிட்டாங்க. காவேரி தண்ணிங்க குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா காவேரி தண்ணி தான் குடிக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு தான் வரும். அதனால பார்த்திங்கன்னா எல்லா குடமும் பிடிச்சி வச்சிட்டாங்க. துணியெல்லாம் பாருங்கள் எடுத்து போட்டு வச்சுருக்கு. துணி வந்து நிறையா இருக்குது துவைக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சிட்டு துணி துவைக்கிற வேலை இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு எங்கள் பசங்க வந்து லெமன் சாதம் கேட்டாங்க. சரி லெமன் சாதம் தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி காரம் பண்ணலான்னு சொல்லிட்டு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து காரம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். குழம்பு வேறு பொங்க வந்துகிட்டே இருக்குது. எனக்கு இப்போ உங்கள் வாய்ஸ் கொடுக்கும்போது தான் ஞாபகம் வருது. வடகம் இல்லாட்டி எண்ணெய் அதில் ஊற்றணும் லைட்டாக, இல்லைனா ஒரு கொஞ்சம் இத்துணூண்டு ஒரு வடகம் எடுத்து போட்டால் பொங்கு வராது. எனக்கு இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது தாங்க ஞாபகம் வருது, அது அப்போ ஞாபகம் இல்லை. பாருங்கள், நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே செய்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே தான் சமைக்கிறது எல்லா வேலையுமே செஞ்சேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சுண்டிடுச்சுன்னா உருளைக்கிழங்கு காரமும் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஆறரை மணிங்க தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. அக்கா வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சாங்க, நிறைய துணி இருக்குது துவைக்கிறதுக்காக. இப்போ வந்து காலையிலே பார்த்திங்கன்னா அம்மா வந்து கூழ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க அவங்க வீட்டில் இருந்து. அது உப்பு போட்டு கரைக்கலாங்கன்னு சொல்லிட்டு கரைச்சிட்டுக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம் அறுத்து போட்டு குடிச்சா நல்லா சூப்பராக இருக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு உக்காந்துட்டுருக்குறாங்க. என்னடா இவ்வளோ குப்பையாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, எல்லாமே க்ளீன் பண்ணிடுவோம். ச அம்மா வந்து கொஞ்சம் காய் கொடுத்தாங்க, அதெல்லாமும் அப்படியே தான் வச்சுருக்கோம், அதனால குப்பையாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு, லெமன் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா லெமன் சாதம் கலர் இல்லைன்னு நினைக்காதீங்க, மஞ்சள் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா புடவை பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு இப்போவே லாங் கவுன் மாதிரி தைக்கிறதுக்கு அங்கே ஊர்லேயே அக்காங்க ஊர்லேயே பார்த்திங்கன்னா லாங் கவுன் மாதிரி ஒரு பொண்ணு தைக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம் தீபாவளிக்கு இப்போயே புடவை எடுத்து ஒன்று அளவுன்னு சொல்லிவிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா டியூவில் வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை அப்போவே கூட காசு கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து புடவை விற்கிறாங்க ஒரு அக்காவுங்க. அவங்கக்கிட்ட தான் போயிட்டு சிம்பிள் சேரீ ஒரு இரநூறு முந்நூறுபாயில் புடவை எடுத்து நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா லாங் கவுன் மாதிரி, இப்போ என்ன அது பேர் தெரில, அந்த மாதிரி ட்ரெஸ் தைக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு புடவை எடுத்தோம். அக்கா பொண்ணுக்கு ஒன்று, எங்கள் பொண்ணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கா சொல்லுங்கள். இது ரெண்டு புடவை தான் எடுத்தோம். நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து புடவையெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வந்து பன்னெண்டு மணிங்க. இப்போ அக்கா பொண்ணு தான் பார்த்திங்கன்னா கண் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கு. அந்த கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்திங்கன்னா சரியான வெயிலுங்க. வெயிலுனால வெயில், அவ்வளோ வெயில். பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்போ பன்னெண்டு மணி தான் ஆகுது, வெயில் ஃபுல்லாக இருக்குது. சரி நம்ம ரெடி ஆகிட்டு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் அக்கா வீட்டில் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க.